கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல விதமான செய்திகளுடன் உங்களிடம் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். எனவே மிக முக்கியமான செய்திகள் இயலுமான அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்த வந்திருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது நாகமுத்து பிரதீபராஜா என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இலங்கையினுடைய பேராசிரியர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக துறையைச் சேர்ந்த புவியியல் பேராசிரியர், அதாவது சிரேஷ்ட விரிவுரையாளரான நாகமுத்து பிரதீபராஜாவால் ஒரு கடுமையான எச்சரிக்கை யாழ்ப்பாணத்துக்கு விடப்பட்டிருக்கின்றது. இதுவரை காண முடியாத பேரழிவை சந்திக்கும் அபாயம் யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி கூறுகின்றார். தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலத்தால் யாழிலே அறுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கு அதிகமான மழைவீழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லியும், எனவே எனவே பதிவாகும் என்று சொல்லியும் யாழ் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா ஒரு எச்சரிக்கை விடுத்து விடுத்திருக்கிறார். துறைசார் நிபுணர்கள் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்கும்படியும், எனவே தென்பகுதியில் டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை விட மத்திய மலை நாட்டில் டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை விட பல மடங்கு அதிகமான தாக்கத்தை இது யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்தும் என்று சொல்லியும், பொதுமக்கள் மிகுந்த கரிசனையோடு அவதானத்தோடு இருக்குமாறும் அவர் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கிறார். இது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். யாழில பட்டத்துடன் பற பறந்த இளைஞன் மிக பிரமாண்டமான பாரிய அளவில் ஒரு பட்டத்தை கட்டி பல்வெட்டுத்துறையிலே ஏற்றி இருக்கின்றார்கள். தை மாதம் பிறந்தால் அவர்கள் பட்டமேற்றி அந்த பட்ட திருவிழா அவர்கள் செய்வது வழக்கம். இதனுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது ஒரு இளைஞனை தூக்கி கொண்டு வானில் சென்றிருக்கின்றது. மீட்கப்பட்டாரா என்ன மாதிரி என்று சொல்லி இந்த காணொலியில பார்க்க போகிறீர்கள். பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதியில கச்சதீவு அந்தோணியார் ஆலய திருவிழா இது சம்பந்தமான மாவட்ட செயலகத்தில் இன்று முன்னாயத்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், ஒரு வார்த்தை பிழைக்காக பிரதமரை பதவி விலக கோருவது நெறிமுறை அல்ல என்று சொல்லி அமைச்சர் நலிந்த, அதாவது வாராந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகின்ற இலங்கையினுடைய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஒரு வார்த்தை பிழை பிழைக்காக பிரதமர் கருணையை பதக விலக கோருவது நெறிமுறையற்ற செயல் என்று சொல்லி அமைச்சர் ஏந்த திச தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தையும், சட்டவிரோத மது அருந்திய ஏழு பேர் இதுவரை மரணம், எட்டு பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. புத்தளம் வெண்ணப்பூ என்ற இடத்துல, புத்தளம் மாவட்டத்தில் உள்ள வெண்ணப்பூ என்கின்ற ஒரு பிரதேசத்தில் சட்டவிரோதமான மதுபானம் அருந்தி உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை நேற்று ஐந்து என்று சொல்லி நாங்கள் எங்களது காணொலியில் வெளியிட்டுள்ளோம். இன்றைய தினம் மேலும் இருவராக அந்த இறப்பு வீதம் அதிகரித்து ஏழு பேராக அதிகரித்திருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். நெடுந்தீவு காரைநகரில் கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களும் விளக்கமறியல் நீடிப்பு. எனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நெடுந்தீவில் காரைநகரில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து இலங்கையினுடைய மீனவர்களுடைய அந்த வாழ்வாதாரங்களை சீரழித்து அவர்களுடைய வலைகளை வெட்டி அவர்களுடைய அந்த மீன் வளங்களை சுரண்டி செல்கின்ற இவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இருபத்தி மூன்று இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைத்த வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு தனியான விளக்கத்தையும், ஊர்காத்துறையை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து சாரதி கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இது திட்டமிட்ட ஒரு செயலா அல்லது தற்செயலானதா என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாகவும் இனி நாங்கள் விரிவான விளக்கத்துக்கு செல்வோம். கனமழை கொட்டி தீர்க்கும் என்று சொல்லியும் யாழ்ப்பாணம் இதுவரை எதிர்கொள்ளாத பேரழிவை சந்திக்கும் அபாயம் இருப்பதாக பேராசிரியர் பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதன் தாக்கம் காரணமாக யாழ் மாவட்டம் இதுவரை எதிர்கொள்ளாத மிக மோசமான ஆபத்துக்களை சந்திக்கும் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது இந்த அந்த வங்காள விரிகுடாவில் தாழமுக்க தாழ்வு மண்டலமானது நாட்டினுடைய கிழக்கு கடற்கரையை நோக்கி நகர உள்ளது என்று சொல்லியும் இது மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகரலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதேவேளை அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளுக்கு பிறகு ஜனவரி மாதத்தில் உருவாகிய இருபத்தி ஓராவது தாழ்வு மண்டலமாக இந்த மண்டலம் இந்த தாழ்வு மண்டலம் பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் கடந்து சென்ற தாழ்வு மண்டலங்களை விட இது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியும் அவர் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். அதாவது இதன் நகர்வு பாதை கடல் பகுதியாக இருந்தாலும் வடக்கு நோக்கி நகரும் போது தரையை ஊடறுத்து செல்ல உள்ளது என்று சொல்லியும் அது அத்துடன் மிக குறைந்த அளவு வேகத்தில் நகர்வதால் எதிர்வரும் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் மற்றும் பத்தாம் தேதிகளில் கிழக்கு மாகாண பாரிய அளவு மழைவீழ்ச்சியை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது என்று சொல்லியும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அத்தோடு எட்டாம் ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதிகளில் யாழ் மாவட்டம் மிக அதிக மழைவீழ்ச்சியை எதிர்கொள்ள உள்ளது என்று சொல்லியும் இதன் தாக்கம் டிட்வா புயலால் தென்பகுதியில் எதிர்கொண்ட பேரழிவை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பான துல்லியமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் பணித்திருக்கின்றார். மக்கள் இந்த விழிப்புணர்வு எச்சரிக்கையை ஏற்று உடனடியாக முன்னாயத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தங்களுடைய பெறுமதியான சொத்துக்களை மற்றும் உயிர்களை பாதுகாக்க முடியும் என்று சொல்லியும் அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நேற்று முன்தினம் பட்டத்துடன் பறந்த யாழ்ப்பாணத்து இளைஞர் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தைப்பொங்கல் பண்டிகை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வல்வெட்டுத்துறையில் நேற்று முன்தினம் பட்ட திருவிழா மேற்கொள்ளப்படுவது வழக்கம் வருடா வருடம். இதன் போது கடந்த ஒரு வருடமும் கூட ஒரு இளைஞன் பட்டத்தால் தூக்கி பல அடி தூரம் உயரத்துக்கு பறந்து விழுந்து உயிராபத்தான நிலையில காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக இந்த வருடமும் இவ்வாறு ஒரு மிக பாரிய அளவில் ஒரு பட்டத்தை கட்டி அந்த பட்டத்தை ஏற்றுகின்ற போது அந்த பட்டத்தினுடைய படத்தை பிடித்து கொண்டிருந்த இளைஞன் அதிவேகமாக வீசிய காற்றின் காரணமாக உயர தூக்கி செல்லப்பட்டதாகவும் இதன் போது அவருடைய சக நண்பர்கள் மற்றும் இளைஞர்கள் சேர்ந்து பொதுமக்கள் சேர்ந்து அந்த பட்டத்தை இழுத்து அவர் பாதுகாப்பாக தரையில் இறக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே வருடா வருடம் பட்டத்தில் தொடர்ந்து இந்த இளைஞர்கள் பறக்காமல் அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டியே ஏற்படுத்தி பாதுகாப்பான முறையில் இந்த பட்ட திருவிழாவை மேற்கொள்வது நல்லது என்று சொல்லி பலரும் கருத்து அபிப்பிராயங்கள் வெளியிட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதிகளை கச்சதீவு அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா நடைபெறுவதற்கான ஆயத்த கூட்டங்களை தற்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே மாவட்ட செயலகத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு இந்த முன்னாயத்த கூட்டம் ஒன்று இடம்பெற உள்ளதாகவும் இதே மருதலிங்கம் பிரதீபன் என்கின்ற யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் பல்வேறு மத தலைவர்கள், பல்வேறு ஆலய, பல்வேறு துறைசார் நிபுணர்கள் கலந்து இந்த கூட்டத்தை ஆரம்பித்து அந்த எதிர்வரும் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதியில் கச்சதீவு அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா எவ்வாறு மேற்கொள்ளப்படலாம் என்று சொல்லியும் இந்த கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அங்கிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தனியார் பேருந்து சாரதி ஒருவர் ஊர்காவற்துறை நோக்கி பயணித்த போது அல்லைப்பட்டி பகுதியில் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார். இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஊர்காவற்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து சாரதி மீது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு ஊர்காவற்துறையை நோக்கி சென்ற அந்த சாரதி மீது அல்லைப்பட்டி பகுதியில் தொடர்ந்து இந்த வாகனத்துக்கு பின்னால் தொடர்ந்து பயணித்த ஒருவர், மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒரு நபர் அல்லைப்பட்டியில் அந்த வாகனத்தை மறைத்து அந்த வாகனத்துக்குள் ஏறி சாரதி கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார். எனவே சாரதியின் சாரதியை கடுமையாக தாக்கப்படுவதை பார்த்த அந்த பஸ்ஸுக்குள் இருந்த பிரயாணிகள் உடனடியாக அவரை தடுத்து அவரை இறக்கி இவரையும் இறக்கி பாதுகாத்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் அந்த பஸ் சாரதி இருக்கிறார் தானே, பயணிகளுடன் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். இதே வேளையில் ஊர்காவற்துறை அந்த முறைப்பாட்டுக்கு ஊர்காவற்துறை போலீசார் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும், இவ்வாறு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாது விட்டால் நாளை தீவகத்தில் உள்ள பேருந்து சேவைகள் அனைத்தும் முடக்கப்படும் என்று சொல்லியும் இந்த தனியார் பேருந்து உரிமையாளர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே போலீசார் ஏன் இந்த நடவடிக்கைகளை எடுக்காமல் விட்டார்கள்? எனவே இது ஒரு பக்க சார்பான நடவடிக்கை, ஒரு பக்க சார்பானதா அல்லது அவர்களுடைய ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனையா என்பது நாங்கள் இனிவரும் நாட்களில் தான் அறியக்கூடியதாக இருக்கும். கட்டுநாயக்கா விமானத்தில் ஒருவர் ஏழு கோடி பெறுமதியான போரை போதை ஏழு கோடி பெறுமதியான போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருளுடன் தான் இந்த இந்த பிரியாணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பயண பொதிக்குள்ள சூட்சுமமான முறையில் ஒளித்து வைத்த வைத்து கொண்டு வரப்பட்ட நிலையில் இந்த குஸ் போதைப் பொருட்களை கட்டுநாயக்கா விமான நிலைய சு சுங்க திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு இவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே கைதானவர் நீர்கொழும்பு குடாப்பாடு பகுதியில் சுற்றுலா விடுதியொன்றை நடத்தி வருகின்ற ஜா எல என்ற பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதுடைய இளைஞன் என்று சொல்லித்தான் கூறப்படுகின்றது. எனவே இந்த இளைஞருக்கு இலங்கையில் நடைபெறுகின்றது என்னென்ன என்று தெரிய தெரியாத சூழ்நிலையில தான் இவர் இருந்தாரோ தெரியாது. எனவே இவர் சு குஸ் போதைப் பொருட்கள், அதாவது ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருட்களை சர்வசாதாரணமாக கடத்தி வந்திருக்கின்றார். இது இப்போ பிடிபட்டிருக்கின்றது. எனவே ஏழு கோடி ரூபாயையும் இழந்து தற்பொழுது இவர் கம்பி எண்ணக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற சுங்க வரி திணைக்களத்தினர் இவரை போலீசாரிடம் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளை நடத்துவதற்கு ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி உட்பட இருவருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. எனவே பாதாள உலக குழு தலைவர் என்று சொல்ல கூறப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவ என்பவருடைய கொலையுடன் தொடர்புடைய இருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் இந்த கணேமுல்ல சஞ்சீவனோட சஞ்சீவ நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் இசாரா செவ்வந்தி என்பவரை நேபாள நாட்டிலிருந்து கைது செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் இலங்கை போலீசார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட போது இவருடன் ஐந்து பேரை சேர்த்து கைது செய்திருக்கின்றார்கள். இதில் ஒருவர் தான் தக்சி என்று சொல்லியும், இவர் தக்சியும் இவருடைய கூட்டாளியும் தான் தற்பொழுது நீதிமன்றத்தில் தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் எதிர்வரும் ஜனவரி மாதம் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.